ஆக்ரோஷமாக மாமியாரின் கழுத்தை நெரித்த கோபி ராதிகாவுக்கு சொன்ன குட்பாய், கதறி அழுத ஈஸ்வரி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல் ராதிகா அம்மா கொடுத்த கம்ப்ளைண்டின் படி ஈஸ்வரி ஜெயிலில் இருக்கின்றார். ஜாமீனில் எடுக்க முடியாத சூழ்நிலையில் பாக்கியா குடும்பம் ஒட்டுமொத்தமாக நிலை குலைந்து போய்விட்டது. அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுகின்றார்கள். ஒரு பக்கம் தாத்தா பேரன் என்று ஈஸ்வரிக்காக புலம்புகின்றார்கள். இன்னொரு பக்கம் அத்தைக்கு இந்த நிலையா என்று பாக்கியா நொறுங்கி போய்விட்டார். இதையெல்லாம் தாண்டி கோபி ராதிகா வீட்டிற்கு கோபத்துடன் வருகின்றார். கதவு பூட்டியிருப்பதால் கதவை காலால் மிதித்து ராதிகா ராதிகா என்று கத்தி கூச்சலிடுகின்றார். பிறகு ஆக்ரோஷமாக உள்ளே நுழைந்த கோபி ராதிகா அம்மாவின் கழுத்தை நெரித்து பிரச்சனையை பண்ணுகின்றார். இதையடுத்து ராதிகாவும் சண்டை போட்டு வீட்டில் இருக்கும் அனைத்து பொருட்களையும் தூக்கி போட்டு உடைக்கின்றார். அம்மா பேச்சை கேட்டு கோபியை இழக்கும் ராதிகா. இப்பொழுதுதான் கோபி மனதார உண்மையை பேசுகின்றார் என்று சொல்வதற்கு ஏற்ப ராதிகாவிடம், இப்பொழுது உண்மை பார்க்கிறாயா? இப்பொழுது எனக்கு ரொம்ப நேரம் கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது. கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்க நினைத்தது தப்புத்தான் என்று கோபி சொல்கின்றார். இதை கேட்டதும் ராதிகா, நீங்க தான் வெட்கமே இல்லாமல் நீதான் எனக்கு வேண்டும் என்று என் பின்னாடி அலைந்ததாக சொல்கின்றார். இதற்கு கோபி, இதுதான் நான் பண்ணிய பெரிய தப்பு என்று சொல்லி, நீ கடனில் கஷ்டப்பட்டு நடுத்தரில் நின்று கொண்டிருந்தாய், அப்பொழுது உனக்கு ஆறுதலாக உனக்கு வாழ்க்கையை கொடுக்க நினைத்து நான் செய்த முட்டாள்தனம் என்று சொல்கின்றார். ராதிகாவையும் அவருடைய அம்மாவையும் திட்டிவிட்டு, என் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆகிவிட்டது என்றால் உங்களை நான் சும்மா விட மாட்டேன், இனி உனக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி குட் பாய் என கோபி வீட்டை விட்டு வெளியே கிளம்பிவிட்டார். பிறகு வெளியே போன கோபி நண்பரிடம் அம்மாவை நினைத்து புலம்புகின்றார். என்னுடைய அம்மா எந்த கஷ்டத்திலும் என்னை கைவிடாமல் எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கின்றார். அவர்களை இந்த கொதிக்கும் நாளாக்கி விட்டேன் என்று நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறது. அதனால அவங்க உடம்புக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயமும் இருக்கிறது. மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, என்ன பண்ணுவாங்களோ தெரியல என்று நண்பரிடம் சொல்லி புலம்புகின்றார். இதுக்கிடையில ஜெயிலில் இருக்கும் ஈஸ்வரி ராதிகாவின் அம்மா பேசியதை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றார். ஒரு ஒரு கொலைகாரி குழந்தையை கொன்னுட்டான்னு சொல்லியே வார்த்தையை காதிலே விழுந்து கொண்டே இருக்கின்றது. இதனால் ஈஸ்வரி மொத்தமாக நொடிந்து போய்விட்டார். போதாதுக்கு போலீஸ் ஈஸ்வரியை கூப்பிட்டு விசாரணை செய்கின்ற பேரில் மறுபடியும் நோகடிக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து கோர்ட்டுக்கு கூட்டி வரும் ஈஸ்வரிக்கு எதிராக ராதிகா மற்றும் கோபி சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் நீதிமன்றத்தில் ஈஸ்வரிக்கு தண்டனை கிடைக்கும் விதமாக விசாரணைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. இதை கேட்டதும் ஈஸ்வரி பாக்கியாவிடம் இனி நான் ஜெயிலில் தான் இருக்கணுமா என்று மனவேதனையில் கேட்கின்றார். இதற்கெல்லாம் முடிவாக ஈஸ்வரி எந்தவித தவறும் பண்ணவில்லை என்று ஆதாரத்தை பாக்கியா ரெடி பண்ணினால் மட்டும்தான் ஈஸ்வரிக்கு இந்த கேஸ் இருந்து விடுதலை கிடைக்கும். பார்க்கலாம் இந்த பாச்சி பாக்கியலட்சுமி சீரியல் எப்படியெல்லாம் நகருகின்றது என்று. மக்களின் கவ மனம் கவர்ந்த சீரியலாக இருக்கின்ற இந்த சீரியல் தொடர்பான மேலதிக விரிவான செய்திகள் தொடர்ந்தும் எமது யாழ் சூரியன் பக்கத்துடன் இணைந்திருங்கள். தினமும் நாம் அது தொடர்பான அப்டேட்களை உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம். நன்றி.